Friends, welcome back to my channel. இந்த வீடியோல நேரடியா மோதிய விஜயகாந்த் சரத்குமார் படங்களை பார்க்க போறோம். இதுவரை 19 முறை விஜயகாந்த் சரத்குமார் படங்கள் நேரடியா மோதி இருக்கு. யாரோட படங்கள் வெற்றி பெற்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. விஜயகாந்த் சரத்குமார் மூவி கிளாஷ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரை பாருங்க. முதல் முறையா 1992 பொங்கல் அன்று விஜயகாந்த் சரத்குமார் மூவி நேரடியா மோதி இருக்கு. விஜயகாந்துக்கு சின்ன கவுண்டர் படமும் சரத்குமாருக்கு இளவரசன் படமும் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படத்திலையும் சுகன்யா தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. விஜயகாந்தோட சின்ன கவுண்டர் படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி தியேட்டர்ல 200 நாட்களுக்கு மேல ஓடி பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. சரத்குமாரோட இளவரசன் மூவி எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து ரெண்டாவதா 1992ஆம் வருஷம் விஜயகாந்தோட காவிய தலைவன் படமும் சரத்குமாரோட தாய்மொழி படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் பாக்யராஜ் நடிச்ச காவிய தலைவன் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. சரத்குமார் விஜயகாந்த் சேர்ந்து நடிச்ச தாய்மொழி திரைப்படம் எதிர்பார்த்த அளவு ஓடல, ஆவரேஜ் மூவியா தான் அமைஞ்சது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து மூணாவதா 1993 பொங்கல் அன்று விஜயகாந்தின் கோயில் காளை படமும் சரத்குமாரின் ஆதித்யன் படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் கனகா நடிச்ச கோயில் காளை மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி வெற்றி படமா அமைஞ்சது. ஆனா சரத்குமார் சுகன்யா நடிச்ச ஆதித்யன் படம் எதிர்பார்த்த அளவு ஓடல, ஃபிளாப் ஆயிடுச்சு. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து நாலாவதா 1993 அக்டோபர் விஜயகாந்தோட ராஜதுரை படமும் சரத்குமாரோட I love India திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்தோட ராஜதுரை படத்துல விஜயகாந்த் இரட்டை வேடத்துல நடித்திருப்பார். மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. சரத்குமாரோட I love India படத்திற்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி வெற்றி படமா அமைஞ்சது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். ஐந்தாவதா 1993 தீபாவளி அன்று விஜயகாந்தோட எங்க முதலாளி படமும் சரத்குமாரோட கட்டபொம்மன் படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்தோட எங்க முதலாளி படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. சரத்குமாரோட கட்டபொம்மன் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சி மிகப்பெரிய சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணும்போது சரத்குமாரோட கட்டபொம்மன் மூவி தான் தியேட்டர்ல அதிக நாட்கள் ஓடி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. சோ இந்த கிளாஷ்ல சரத்குமார் தான் வின் பண்றார். அடுத்து ஆறாவதா 1994 புத்தாண்டுக்கு விஜயகாந்தோட ஹானஸ்ட் ராஜ் திரைப்படமும் சரத்குமாரோட இந்து திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் கௌதமி நடிச்ச ஹானஸ்ட் ராஜ் படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. சரத்குமார் பிரபுதேவா ரோஜா நடிச்ச இந்து படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து ஏழாவதா 1994 ஆகஸ்ட் 26 அன்று விஜயகாந்தோட என்னாசை மச்சான் படமும் சரத்குமாரோட கில்லாடி மாப்பிள்ளை படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்தோட என்னாசை மச்சான் படத்துல விஜயகாந்த், ரேவதி, ரஞ்சிதா நடிச்சிருப்பாங்க. என்னாசை மச்சான் படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சுது. ஆனா சரத்குமார், பாண்டியராஜன் நடிச்ச கில்லாடி மாப்பிள்ளை எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து எட்டாவதா 1994 தீபாவளி அன்று விஜயகாந்தோட பெரிய மருது படமும் சரத்குமாரோட நாட்டாமை படமும் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்தோட பெரிய மருது படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. சரத்குமாரோட நாட்டாமை படம் மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு கிடைச்சி 200 நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடி சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. சரத்குமாரோட கேரியர்ல நாட்டாமை படம் முக்கியமான படம்னு சொல்லலாம். ரெண்டு மூவியும் சூப்பர் ஹிட் மூவியா தான் அமைஞ்சது. சரத்குமாரோட மூவிக்கு அதிகமான வரவேற்பு கிடைச்சி 200 நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடினதுனால இந்த கிளாஷ்ல சரத்குமார் தான் வின் பண்றார். அடுத்து ஒன்பதாவதா 1995 பொங்கல் அன்று விஜயகாந்தோட கருப்பு நிலா திரைப்படமும் சரத்குமாரோட வேலுச்சாமி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்த், ரஞ்சிதா, குஷ்பு நடிச்ச கருப்பு நிலா திரைப்படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. ஆனா சரத்குமார் நடிச்ச வேலுச்சாமி திரைப்படம் சரியா ஓடல, ஆவரேஜ் மூவியா தான் அமைஞ்சது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து 10வதா 1996 தீபாவளி அன்று விஜயகாந்தோட அலெக்சாண்டர் படமும் சரத்குமாரோட நேதாஜி படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட அலெக்சாண்டர் படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சி வெற்றி படமா அமையுது. சரத்குமாரோட நேதாஜி படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிடுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து 11வதா 1998 பொங்கல் அன்று விஜயகாந்தோட உளவுத்துறை திரைப்படமும் சரத்குமாரோட மூவேந்தர் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட உளவுத்துறை திரைப்படத்துல விஜயகாந்த், மீனா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சரத்குமாரோட மூவேந்தர் திரைப்படத்துல சரத்குமார், தேவயானி நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சி படமா அமையுது. இந்த கிளாஷ்ல ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். So no win no flop. அடுத்து 12வது 1998 ஜூன்ல விஜயகாந்தோட தர்மா திரைப்படமும் சரத்குமாரோட நட்புக்காக திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட தர்மா படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. ஆனா சரத்குமாரோட நட்புக்காக படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல சரத்குமார் தான் வின் பண்றார். அடுத்து 13வதா 1998 தீபாவளி அன்று விஜயகாந்தோட வீரம் விளைஞ்ச மண்ணும் சரத்குமாரோட ராசி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது.
விஜயகாந்த் நடிச்ச வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படத்துல விஜயகாந்த் குஷ்பு இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வெற்றி படமா அமையுது. சரத்குமாரோட சிம்மராசி படத்துல சரத்குமார் குஷ்பு இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சி சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. விளைஞ்ச மண்ணு, சிம்மராசி ரெண்டு படமும் வெற்றி படமா அமைஞ்சாலும் கம்பேர் பண்ணும்போது சரத்குமார் நடிச்ச சிம்மராசி படம் தியேட்டர்ல அதிக நாள் ஓடினதுனால இந்த கிளாஷ்ல சரத்குமார் தான் வின் பண்றார். அடுத்து 14வதா 6 வருஷத்துக்கு பிறகு 2024 தீபாவளி அன்று விஜயகாந்தோட நிறைஞ்ச மனசு திரைப்படமும் சரத்குமாரோட சத்ரபதி திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட நிறைஞ்ச மனசு திரைப்படம் மக்களிடையே எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. சரத்குமாரோட சத்ரபதி திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சி பிளாக் பஸ்டர் மூவியா அமையுது. சோ இந்த கிளாஷ்ல சரத்குமார் தான் வின் பண்றார். அடுத்து 15வதா 2006 தீபாவளி அன்று விஜயகாந்தோட தர்மபுரி திரைப்படமும் சரத்குமாரோட தலைமகன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. தர்மபுரி திரைப்படத்துல விஜயகாந்த் கூட லக்ஷ்மி ராய் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. தர்மபுரி திரைப்படம் ஆவரேஜ் மூவியா அமையுது. சரத்குமாரோட தலைமகன் திரைப்படத்துல சரத்குமாரோட நயன்தாரா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல நோ வின் நோ ஃபிளாப். அடுத்து 16வதா 1988 தமிழ் புத்தாண்டன்று விஜயகாந்தோட உள்ளத்தில் நல்ல உள்ளம் படமும் சரத்குமாரோட கண் சிமிட்டும் நேரம் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட உள்ளத்தின் நல்ல உள்ளம் படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சரத்குமாரோட கண் சிமிட்டும் நேரம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, ஃபிளாப் ஆயிடுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து 17வதா 1990 தமிழ் புத்தாண்டன்று விஜயகாந்தோட புது பாடகன் படமும் சரத்குமாரோட சீதா படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட புது பாடகன் படத்துல விஜயகாந்தோட அமலா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வெற்றி படமா அமையுது. சரத்குமாரோட சீதா படத்துல சரத்குமார் கூட கௌதமி கனகா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. சீதா படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல, ஃபிளாப் ஆயிடுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து 18வது 1990 செப்டம்பர் விஜயகாந்தோட என்கிட்ட மோதாதே படமும் சரத்குமாரோட பாலைவன பறவைகள் படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட என்கிட்ட மோதாதே மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று சூப்பர் ஹிட் மூவியா அமையுது. சரத்குமாரோட பாலைவன பறவைகள் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, ஆவரேஜ் மூவியா தான் அமையுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். அடுத்து 19வதா 1990 அக்டோபர் விஜயகாந்தோட சத்திரியன் திரைப்படமும் சரத்குமாரோட
சிறையில் சில ராகங்கள்
திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. விஜயகாந்தோட சத்திரியன் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சி மிகப்பெரிய வெற்றி படமா அமையுது. சரத்குமாரோட
சிறையில் சில ராகங்கள்
எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல, படம் ஃபிளாப் ஆயிடுது. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜயகாந்த் சரத்குமாரோட 19 கிளாஷ் மூவிஸ் பார்த்தோம். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.